2025ஆம் நிதியாண்டின் முதல் 4 மாதங்களுக்கான அரச செலவினங்கள், மூலதன செலவுகள் மற்றும் கடன் மறுசீரமைப்பு போன்றவற்றின் இதர கடன் சேவைக்கான அனுமதியை பெறும் இடைக்கால கணக்கறிக்கை நேற்று பாராளுமன்றத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவால் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த கணக்கறிக்கையை சார்ந்து சபையில் நேற்று ஆரம்பமாகிய விவாதம் இன்று பாராளுமன்றத்தில் தொடர உள்ளதுடன் இன்று மாலை இதற்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. இவ்வாக்கெடுப்பின் போது இடைக்கால கணக்கறிக்கை எதிர்ப்பதில்லை என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தீர்மானித்துள்ளனர். ஆயினும் பாதுகாப்பு துறைக்கான செலவினம் உச்சமாக இருந்தால் இடைக்கால கணக்கறிக்கையை ஆதரிக்காமல் வாக்கெடுப்பில் பங்கு பெற்றாமல் ஒதுங்குவது என்றும் நேற்றைய கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு நிகழ்நிலையில் கூடிய இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தின் போதே மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அலுவல்கள் அமைச்சராக நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடமைகளை பொறுப்பேற்றார். அமைச்சின் அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றுகையிலே அரசியல் அதிகாரத்தினதும் டிஜிட்டல் தொழில்நுட்ப நிபுணர்களினதும் எதிர்பார்ப்புகள் ஒன்றாக இருக்கும் நிலையில் நாட்டை டிஜிட்டல் மயமாக்கும் செயற்பாட்டிற்கு அனைத்து தொழில் வல்லுநர்களினதும் ஆதரவையும் எதிர்பார்க்கின்றேன். டிஜிட்டல் மயமாக்கல் ஊடாக பொருளாதார நடவடிக்கைகளின் வினைத்திறனை அதிகரித்து நாட்டின் பொருளாதாரத்தை உயர் மட்டத்திற்கு கொண்டு வர முடியும். கட்டிடங்களை நிர்மாணிப்பதால் மாத்திரம் ஒரு நாடு அபிவிருத்தி அடையாது. கடந்த வருடம் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் பல்கலைக்கழக வேந்தர்களுக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் எவ்வித கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை. கட்டட நிர்மாணங்கள் தொடர்பிலான கலந்துரையாடல் மாத்திரமே இடம்பெற்றது. வறுமையை ஒழித்தல், சமூக மனப்பான்குகளை மாற்றுதல் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் என்பன அரசாங்கத்தின் பிரதான இலக்குகளாகும். இத்திட்டத்தின் மூலம் மக்களின் குறைகளுக்கு ஏதுவான தீர்வுகளை வழங்க முடியும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த வருடத்தில் எதிர்பார்க்கப்பட்ட வருமானத்தில் 90% அதிகமான வரி வருமானத்தை இலங்கை சுங்கத் திணைக்களம் ஈட்டியுள்ளதாக மேலதிக பணிப்பாளர் நாயகமும் பேச்சாளருமான சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். இலங்கை சுங்கத் திணைக்களம் வரலாற்றில் அதிக வரி வருமானத்தை இக்கால பகுதியில் ஈட்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வரி வருமானத்தின் ஊடாக இந்த வருடத்தில் 1.53 டிரில்லியன் ரூபாய் எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 1.38 டிரில்லியன் ரூபாவை வரி வருமானமாக இலங்கை சுங்கத் திணைக்களம் ஈட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். லங்கா சதோச நிறுவனத்தினால் 5 கிலோ நாடு அரிசி மற்றும் 3 தேங்காய்களை நுகர்வோருக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. லங்கா சதோசவின் தலைவர் கலாநிதி சமித பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். சதோசாவில் நாடு அரிசி கிலோ ஒன்று 220 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. அதனை கொள்வனவு செய்த பெரும்பாலான வர்த்தகர்கள் வெளியே கொண்டு சென்று நாடு அரிசி கிலோ ஒன்று 240 ரூபாவிற்கு விற்பனை செய்ததாக தகவல் கிடைத்தது. இதனை கருத்தில் கொண்டு ஒரு தடவையில் 5 கிலோ நாடு அரிசியை மாத்திரம் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக லங்கா சதோசவின் தலைவர் கலாநிதி சமித பெரேரா தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கத்தில் அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட 361 மதுபான சாலை அனுமதிகளின் உரிமையாளர்கள், சிபாரிசு செய்தவர்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்படுமா, வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படுமா என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்து அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த அரசாங்கத்தால் அரசியல் லஞ்சமாக மதுபான சாலைகளுக்கான அனுமதிகளை பெற்றவர்களின் விவரங்களை அரசாங்கம் சபையில் சமர்ப்பித்தமை பாராட்டுக்குரியது. இந்த 361 மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் தொடர்பில் பொதுமக்கள் நம்மிடம் கேள்விகள் எழுப்புகின்றார்கள். ஆகவே அரசாங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்கவிடம் கோரினார். எனினும் அரச தரப்பிலிருந்து எவரும் பதிலளிக்கவில்லை என்றார்.
කතානායකතුමා, මට සභානායකතුමාගෙන් ඔය ආණ්ඩු පක්ෂ ප්‍රධාන සංවිධායකතුමාගෙන් මේ පොඩි පැහැදිලි කිරීමක් කරගන්න ඕනේ. ඊයේ අර බාර් පර්මිට් ලිස්ට් එක දාපු එකට බොහොම ස්තුතියි. ඔබතුමාලා කියපු විදිහටම වැඩේ කරනවා, බොහොම ස්තුතියි. පැහැදිලි කිරීමක් ගරු සභානායකතුමා, විවාදය පටන් ගත්තන් පස්සේ මේකට කලින් මට විනාඩියක කාලයක් මේ බාර් අනේ ගරු සභානායකතුමා විනාඩියයි, මේක අපි එළියට යන්න ඕනේ නෑනේ.
ගරු මන්ත්‍රීතුමා,
මේ බාර් පර්මිට් ලැයිස්තුව ඔබතුමාලා ඊයේ ඉදිරිපත් කරලා තිබ්බා. මම දැනගන්න ඕනේ මේ බාර් පර්මිට් ලැයිස්තුවත් එක්ක දුන්න ඇප්ලිකේෂන් ටික, මන්ත්‍රීවරුන් දුන්න රෙකමෙන්ඩේෂන් ලෙටර්ස් ටික දැන් කොහෙද තියෙන්නේ? මේක පරීක්ෂණයක් පවත්වනවා කියලා කිව්වා. මේ පරීක්ෂණය පවත්වන්නේ කවුද? CID එකද, පොලිසියද, ජනාධිපති ලේකම් කාර්යාලයද, ඇටර්නි ජෙනරල් ඩිපාර්ට්මන්ට් එකද?
ඕඩර් ප්ලීස්. ගරු මන්ත්‍රීතුමා,
ඒ වගේම මේ බාර් පර්මිට් එක කැන්සල් කරනවද? මොකද කිලිනොච්චි දිස්ත්‍රික්කයේ ලක්ෂයක් ඉන්න තැනක බාර් පර්මිට් 18ක් දීලා තියෙනවා.
ගරු මන්ත්‍රීතුමා,
මිනිස්සු ලක්ෂයයි. 5000කට එක බාර් පර්මිට් එකක්. ඒක නිසා මේක වහාම නවත්තන්න, මේ බාර් පර්මිට් එක නවත්තනවද, කැන්සල් කරනවද?
ගරු
අපිට 300 ගානකට වඩා බාර් පර්මිට් තියෙනවා. මේ බාර් පර්මිට් තුනේ පරීක්ෂණ ඉවර වෙනකොට අපිට එළියට දෙනවද? අන්න ඒක ගැන පොඩ්ඩක් කරුණු ඉදිරිපත් කරන්න. මොකද ඊයේ මම අහපු ප්‍රශ්නෙට මේක ඉදිරිපත් කරා. ඉතින් මිනිස්සු මගෙන් අහනවා මේ ටිකත් අහන්න කියලා. ඉතින් මේ සභාව ඇතුළතම මේක අහගත්තා නම් ඔබතුමා පැහැදිලි කිරීමක් දුන්නා නම් අපිට වැඩේ ලේසි.
මන්ත්‍රීතුමා, හරි.
බොහොම ස්තුතියි.
வடக்கு மாகாணத்தின் தமது முதலாவது முகவர் சேவையினை இலங்கை வங்கி யாழ்ப்பாணத்தின் தொண்டைமனாறு உப தபால் அலுவலகத்தில் நேற்று ஆரம்பித்து வைத்துள்ளது. இச்சேவையினூடாக பணத்தை வைப்பிலிடுதல், பணத்தை மீளப்பெறல் மற்றும் பில் கொடுப்பனவுகளை உபதபால் அலுவலகத்தினூடாக மேற்கொள்ள முடியும். இனிவரும் காலங்களில் வங்கி கிளைகளுக்கு சென்று மக்கள் செய்யும் செயற்பாடுகளை உபதபால் அலுவலகங்கள் மூலம் செய்ய முடியும் எனவும் கூறப்படுகின்றது. வெங்காயம் மற்றும் தேங்காயின் விலையில் சடுதியான அதிகரிப்பு காணப்படுவதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். ஒரு கிலோ இந்திய வெங்காயத்தின் விலை 500 முதல் 550 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாகவும், தேங்காய் ஒன்றின் விலை 180 முதல் 230 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தான் பெரிய வெங்காயம் மற்றும் ஏனைய பெரிய வெங்காயத்தின் விலை கிலோ ஒன்றிற்கு 400 முதல் 450 ரூபாய் வரை உள்ளதாகவும், வெங்காயத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
மின்சார கட்டணத்தை குறைப்பதற்காக திருத்தப்பட்ட பிரேரணையை இன்று பொது பயன்பாடு ஆணைக்குழுவிடம் இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்துள்ளது. மின் கட்டணம் எவ்வளவு குறைக்கப்படும் என்பது தொடர்பில் இறுதி கணிப்புகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மேலும் திருத்தப்பட்ட முன்மொழிவை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த வருடம் மின் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்திருந்தார். இலங்கை மின்சார சபையினால் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான முன்மொழிவுகளை சமர்ப்பிப்பதில் ஏற்பட்ட தாமதமே இதற்கு காரணம் எனவும் கூறியிருந்தார். சிறு நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கான பொதியிடல் மற்றும் நிதி கையாளுகை தொடர்பான 2 நாட்கள் பயிற்சி நெறியானது யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இப்பயிற்சி நெறியின் ஆரம்ப நிகழ்வில் தலைமை உரையாற்றிய அரசாங்க அதிபர், பொருட்களுக்கான பொதியிடல் முறைமையானது ஆரம்ப காலங்களில் முறையாக அமைந்திருக்கவில்லை. தற்போது சில உள்ளூர் உற்பத்திகளை சந்தைப்படுத்தும் போது பொருட்களின் பொதியிடல் முறைமையானது மிகச் சிறப்பாக இல்லாமையானது தன்னால் அவதானிக்கப்பட்டதாகவும், சிறப்பான பொதியிடல் இல்லாததால் சந்தைப்படுத்த முடியாத நிலை காணப்படுவதாகவும், இப்பொருட்களின் பொதியிடல் மற்றும் தரம் சரியான முறையில் மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு மிக முக்கியமானது எனவும், அதனை சிறப்பாக செய்வதன் ஊடாக முன்னேற்றத்தை அடைய முடியும் எனவும் குறிப்பிட்டார். மேலும் தொழில் முயற்சியாளர்கள் வங்கிகளில் கடன்களை பெற்றுக் கொள்வதற்கான நிபந்தனைகளில் பல சவால்களை எதிர்கொள்வதாகவும் தெரிவித்த அதற்கு முறைகள் பற்றியும் பயிற்சி நெறியில் வங்கி முகாமையாளரால் தெளிவுபடுத்தப்படும் எனவும் அரசாங்க அதிபர் தெரிவித்தார். இப்பயிற்சி நெறியில் வடமாகாண கைத்தொழில் அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர், பிரதேச அபிவிருத்தி வங்கியின் பிராந்திய முகாமையாளர், தேசிய தொழில் முயற்சி அபிவிருத்தி அதிகார சபையின் மாவட்ட இணைப்பாளர் மற்றும் தொழில் முயற்சியாளர்கள் கலந்து கொண்டனர். மத்திய கிழக்கில் லெபனான் இஸ்ரேல் போர் காரணமாக லெபனானில் ஆதரவற்ற நிலையில் தங்கியிருந்த 27 இலங்கையர்கள் புதன்கிழமை இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்தவர்களில் 5 சிறுவர்கள், 3 பெண்கள் மற்றும் 19 ஆண்களும் அடங்குவர். புலம்பெயர்வுக்காக சர்வதேச அமைப்பு லெபனானில் உள்ள இலங்கை தூதரக அதிகாரிகள் மற்றும் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் இவர்களை திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுத்தனர். 7600 இலங்கையர்கள் தற்போது லெபனானில் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.